ஹலோ காய்ஸ், இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் டிஷ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஜ் குர்மா எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். வாங்க, இது சப்பா சப்பாத்திக்கு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். அதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக சோம்பு, பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணி உப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அது நல்லா பாதி பாதி வதங்கும் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியாச்சு. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா பச்சை பூ பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஆட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பச்சை வாசம் போனதுக்கப்புறமா ஒரு ஸ்மால் சைஸ் தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கேரட் பீன்ஸ் தான் போட்டிருக்கேன். இது கூட பொட்டேட்டோ இல்லைனா காலிஃப்ளவர் இந்த மாதிரி எதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுவும் நல்லா வேகணும். அதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம்.
அந்த வெஜிடபிள் வெந்துட்டுருக்கும் போதே நம்ம இங்கே வந்து தேங்காய் பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்கலாம்.
மூடி போ.
அதுக்கு வந்து கொஞ்சமாக தேங்காய், பொட்டுக்கடலை, கொஞ்சம் ஜீரகம் போட்டு ஃபைன் பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், மசாலா என்னென்னா மஞ்சத்தூள், மல்லித்தூள், கொஞ்சமாக குழம்பு மிளகாய்த்தூள், நார்மல் சில்லி பவுட்ரு இதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வெஜிடபிள் ஆட் ஆகுற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க கோகோனட் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். கோகோனட் பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வே தேவையான அளவு தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இந்த டைமில் வந்து உப்பு கரெக்டாக பார்த்துக்கோங்க. உப்பு பார்த்துட்டு அளவு கம்மியாக இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும். இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி தான் ஃபைனல் டச் எனக்கு இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க காய்ஸ். பாய்.